இந்த ஆண்டு முழுவதும் தேவன் நம்மோடு கூட இருந்திருக்கிறார்னு சொல்றவங்க கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ஆண்டவர் இந்த ஆண்டு முழுவதும் நம்மோடு கூட இருந்திருக்கிறார். அவர் உதவி செஞ்சார் இந்த ஆண்டு முழுவதும். அதுபோல இந்த ஆண்டு முழுவதும் தேவன் நம்மோடு கூட இருந்திருக்கிறார். அந்த வசனம் சொல்லுது பாருங்க, திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். தேவன் நம்ம கூடவே இருந்திருக்கிறார். நம்மளை பலப்படுத்தி நமக்கு உதவி செஞ்சு நம்மளை ஆசீர்வதிச்சு தேவன் நம்ம கூடவே இருந்திருக்கிறார். ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுங்க, தேவன் நம்ம கூட இல்லைன்னு சொன்னா எல்லாமே நெகட்டிவா தான் முடியும். தேவன் நம்ம கூட இல்லைன்னு சொன்னா எல்லாம் குழப்பமா தான் இருக்கும். எல்லா இடத்துலயும் அப்படிதான். சபையானாலும் சரி, தனிப்பட்ட குடும்பமானாலும் சரி, வேலை ஸ்தலமானாலும் சரி, எங்க ஆனாலும் சரி, ஒரு வித்தியாசத்தை பாருங்க. தேவனை கொண்ட மனுஷனுக்கும் தேவன் இல்லாத மனுஷனுக்கும் வித்தியாசம் உண்டு. தேவனை உடைய மனுஷனுக்கு ஆரம்பத்தில் ஜெயம் வராது. ஆரம்பத்துல ஜெயம் வராது. கர்த்தர் உருவாக்கி பெரிய இடத்துல கொண்டு போவார். சின்ன ஆசீர்வாதத்திற்குள்ள கொண்டு போறவர் அல்ல நம்முடைய ஆண்டவர். நம்மை ஆண்டவர் உருவாக்கி பெரிய ஆசீர்வாதங்களுக்குள்ள கொண்டு போவார். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஆண்டவரே எனக்கு புதிய வேலை கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம ஜெபிச்சுக்கிட்டே இருப்போம். ஆனா பாத்தீங்கன்னா வேலை கிடைக்கவே கிடைக்காது. ஆனா நம்ம ஒரு குறிப்பிட்ட டைம்க்கு அப்புறம் இந்த மாசம் கிடைச்சிருவோம்னு நம்புவோம். ஆனா அந்த மாசமும் நமக்கு கிடைக்காது. நம்ம விசுவாசிப்போம், வருகிற புதிய மாசத்துல புதிய வருஷத்துல தேவன் நமக்கு கொடுப்பார், அதிலையும் கிடைக்காது. ஏன்னு சொன்னா தேவன் நம்மளை விட்டுட்டாரா? இல்ல, கர்த்தர் நம்மை உருவாக்கி கொண்டிருக்கிறார். பெரிதானவையை கொண்டு போய் சேர்க்கும்படி, பெரிதானவையை காணும்படி கர்த்தர் உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஆனா பாருங்க, தேவனை இல்லாதவனுக்கு சீக்கிரமாக எல்லாம் கைகூடி வரும். ஆனால் வசனம் சொல்லுது, நம்முடைய ஆரம்பம் நமக்கு எப்படியாக இருக்கிறதா? அற்பமாக இருக்கிறது. ஆனால் முடிவு சம்பூரணமாக இருக்கிறது. யாக்கோபு புறப்படும் போதே அவன் பணக்காரனாய் புறப்படல, அவனுக்குள்ளது எல்லாம் இருந்துச்சு. ஆனால் எல்லாவற்றையும் விட்டு அவன் வெறும் கோலோடு கூட என்ன பண்றான்? புறப்படுறான். ஆனால் திரும்பி வரும்போதோ பரிவாரங்களை கொண்ட ஆசீர்வாதத்தோடு கர்த்தர் கொண்டு வரார். அந்த நாட்களில் தேவன் கூட இருந்து அநேக காரியங்களில உருவாக்கி ஆசீர்வதித்து தான் கர்த்தர் திரும்பி வர செய்வார். பிரியமான தேவ சபையை, நமக்கும் அப்படித்தான் இந்த ஆண்டு முழுவதும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து என்னென்ன காரியத்துல தேவன் நம்மை உருவாக்கணுமோ அந்தந்த காரியங்களை கர்த்தர் நம்மளை உருவாக்கி இருக்கிறார். சில நேரம் நம்ம கொஸ்டின் கேட்கிறோம், ஏன் ஆண்டவரே இதுக்கே இந்த விஷயத்தை ஏன் வாழ்க்கையில அலோவ் பண்ணீங்க, இது ஏன் என் வாழ்க்கையில நடந்துச்சு, இதுக்கு நான் தகுதியே இல்லையே, இதுக்கு நான் பாத்திரவானே இல்லையே, ஏன் ஆண்டவரே இதை அலோவ் பண்ணீங்கன்னு சொன்னா கர்த்தர் அந்த காரியத்தில் நம்மை உருவாக்கி அந்த காரியத்திலேயே நம்மளை பெரிய இடத்துல ஆண்டவர் கொண்டு போய் வைக்க போறாருன்னு அர்த்தம். சில நேரம் நம்ம மேல தவறான பழிகளை வச்சிருப்பாங்க. வேலை ஸ்தலத்துல நீங்க பண்ணாத குற்றத்தை நீ தான் பண்ணணும்னு சொல்லுவாங்க, நீ செய்யாத விஷயத்த நீ தான் செஞ்சேன்னு சொல்லுவாங்க. அந்த டைம்ல நம்மளால ப்ரூவ் பண்ண முடியாது, நம்மளால அதை நாம் பண்ணலன்னு சொல்லி அதை நிரூபிக்க முடியாது. அந்த நேரத்துல ஆண்டவரேன்னு சொல்லி நீ கூப்பிடுவ. அந்த நேரத்துல ஆண்டவரே என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு சொல்லி நீ கூப்பிடுவ. கர்த்தர் அந்த டைம்ல உனக்கான பதில கர்த்தர் கொடுத்துட்டாரு. ஆனா ஏற்ற டைம் வரும்போது கர்த்தர் உன் சைடு இருந்த அந்த நீதியை கர்த்தர் வெளிக்கொண்டு வந்து நிறுத்திருப்பார். கர்த்தர் வெளிக்கொண்டு வந்து நிறுத்துவார். ஏன்னு சொன்னா அந்த வசனம் சொல்லுது பாருங்க, அவர் நம்மோடு கூட இருக்கிற தேவன் யாரை பார்த்தும் எதற்காகவும் பயப்படாத. பிசாச பார்த்தே பயப்படாத தேவ பிள்ளை நீ. எதிர்த்து நிற்கிற சத்ருவின் படையை பார்த்து எதிர்த்து எதிர்த்து உன்னை கர்ச்சிக்கிற அந்த பிசாசினுடைய தந்திரங்களை பார்த்து பயப்படாத தேவ பிள்ளை நீ. மனுஷங்களை பார்த்து ஒரு நாளும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மனுஷனால் உண்டாகிற சூழ்ச்சிகளை பார்த்து ஒரு நாளும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு சொன்னா அந்த வசனம் சொல்லுகிறது, வாசிங்க 10வது வசனம், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன்.
நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலதுகரத்தினால் தாங்குவேன்.
பிரியமான தேவ சபையே, ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை தாங்கி வழி நடத்தி வந்திருக்கிறார். அல்லேலூயா. அததான் சங்கீதம் 91ஆம் சங்கீதத்துல வாசிச்சோம். எதிர்த்து வருகிற அநேக ஆபத்துகள் உண்டு, இந்த உலகத்துல வருகிற அநேக ஆபத்துகள் உண்டு. ஆனாலும் அந்த ஆபத்து உன்னை மேற்கொள்ளாது. நீ அந்த ஆபத்தின் மேல் நடந்து போவா. நீ அந்த ஆபத்தின் மேல் நடந்து போவா. எதிர்க்க ஒரு விபத்து வருது, ஒரு ஆக்சிடென்ட் வருது, ஆனா தேவ பிள்ளைக்கு பயம் இருக்காது. காரணம் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார் என்கிற நம்பிக்கை. எரிகிற அக்கினி சூளையில போட்டாங்க, போட்டாலும் பயம் இல்லை, உள்ள போகும்போதும் பயம் இல்லை, அதை சந்திக்கும் போதும் பயம் இல்லை. அப்படிப்பட்ட விசுவாசத்தை கொண்ட தேவ பிள்ளைகளாகிய நமக்கு ஆண்டவர் இந்த ஆண்டு முழுவதும் கூட இருந்திருக்கிறார். கர்த்தர் இந்த ஆண்டு முழுவதும் நம்மை பாதுகாத்திருக்கிறார். அவர் நம்மை தாங்கி தேற்றி ஆசீர்வதித்து வந்திருக்கிறார். அந்த தேவன் இந்த ஆண்டை முடிக்கும் போதும் அதே அற்புதத்தோடு முடிக்க கர்த்தர் கிருபை செய்வார். அதே நன்மைகளோடு முடிக்க கர்த்தர் கிருபை செய்வார். அந்த ஆவியானவர் நம்மோடு கூட இருப்பது அதிக நிச்சயமாக இருக்கிறது. சாட்சிகள் எல்லாம் கேட்டோம். பலவீனத்திலிருந்து ஆண்டவர் என்ன பண்ணார்? நல்ல பலன் கொடுத்திருக்கிறார். சுகவீனத்திலிருந்து கர்த்தர் நல்ல சுகத்தை கொடுத்திருக்கிறார். எதிர்த்து நின்ற எல்லா காரியங்களையும் ஆண்டவர் மாற்றி நன்மைகளை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்கிறார். அந்த தேவன் நல்ல ஆண்டவர். அல்லேலூயா. வசனம் சொல்லுது, கர்த்தர் நம்மோடே இருந்திருக்கிறார். அவர் நமக்கு உதவி செய்தார். அவர் நம்மோடு கூடவே.